Hello friends, welcome to SaroVickyCooking channel. நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூவில் வந்து கூட்டு தான் செய்ய போகிறோம். இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே குக்கர்லேயும் போட்டு நீங்கள் ஒரே விசில் விட்டு எடுத்து தாளித்து மட்டும் கொட்டிக்கலாம். அப்படியும் செய்யலாம். நீங்கள் வந்து இப்படி வதக்கி செஞ்சிங்கன்னா இது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சுகர் உள்ளவங்க வந்து கண்டினியூவாக சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா சுகர் வந்து கண்ட்ரோலாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் ஒரு கிளாஸ் வந்து துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா ஹாஃப் கிளாஸ் வந்து பாசிப்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு 2 கிளாஸ் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 4 பல்லு பூண்டு ஆட் பண்ணிவிட்டு நான் 2-3 பச்சை மிளகா வந்து கிள்ளி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரில் ஒரு 4 இல்லை 5 விசில் விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பேனில் 2 இல்லைன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹாஃப் டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு சோம்பு வந்து ஹாஃப் டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா 2 வந்து காஞ்ச மிளகாவை வந்து கிள்ளி இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன் ஒரு 20. நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் இருந்தால் ஒரு 2 இல்லை 3 வெங்காயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இது கூட ஆட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் வந்து வெந்து வர்றதுக்கு கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்தால் வந்து ஓகே தான். நீங்கள் வந்து ரொம்ப வந்து வதக்கலாம் வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வந்து வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரு 2 பழுத்த தக்காளியை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நான் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து குக் ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஆவாரம் பூ இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 தடவை தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. அந்த பூவை வந்து இதுக்கப்புறம் இதில் ஆட் பண்ணிவிட்டு இது வந்து லைட்டாக சுருங்கி வந்தால் ஓகே தான். சுருங்கி வர வரைக்கும் நீங்கள் வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா ரொம்பவும் போட்டு வதக்கலாம் வேண்டாம், தீஞ்சிரும். இதை வந்து அந்த சுருண்டி வர வரைக்கும் வந்து நீங்கள் வதக்கிட்டு இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம பாசி அந்த பருப்புலாம் போட்டு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா குக்கரில், அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வாட்டர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து காரம் இல்லைனா வந்து உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு காரம்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து இதை வந்து நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் இறக்கி வச்சிடலாம். லாஸ்ட்டாக நீங்கள் தாளிப்பு கூட கொடுத்துக்கலாம், இல்லைனா அப்படியே கூட நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து எங்கள் அத்தைக்கு வந்து சுகர் இருக்குதுங்கிறதுனால இதை வந்து நாங்கள் பாண்டிச்சேரி போயிருந்தோம். அங்கே வந்து இதை வந்து வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோ பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட சேனலில் நிறைய வீடியோ இருக்குது. மறக்காமல் அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். Tata, bye bye.